ரெடியா அடிக்க போறேன் பாத்துக்கு நல்லா அய்யோ என்ன இந்த அடி அடிச்சிட்டீங்க டேய் இந்த பிரா அய்யோ இந்த அனியா டேர கேக்க மாட்டீங்களா பாவை பசங்க என் பானை உடைச்சிட்டாங்களே ஏய் ஏய் யாரை உடைச்சது நீனே உடைச்சியா இல்ல இல்ல நீ உடைச்சது எதுடா பேசுற ஏண்டா உங்க எல்லாரும் நடுவுல தான் உடைச்சதா பொட்டல வேற கூடாது என்ன பசங்களா

இங்க இருக்குற பட்டியல் பண கடை சொல்றீங்க நமக்கெல்லாம் சும்மா ஸ்டைலா இங்கிலீஷ் பேசிக்கிட்டு பொண்ணு லட்டு இருக்கணும் அது மாதிரி கிடைக்குமா நமக்கெல்லாம் பொண்ணு சிங்கப்பூர் மலேசியா தான் என்னமாமா அட நீ சொல்லிட்ட போதுமா மாதிரி சிங்கப்பூர் இந்த ஊர் பண்ணல தவம் இருக்கிற மாதிரி மட்டும் நான் இந்த ஊர்லயே இங்கிலீஷ் பேசற யாரு யூ நோ

உனக்கு பாத்துக்கிற மாப்பிளைக்கு முன்னால மூணு பல்லு மீது சொன்னாங்களே உண்மைதானா ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு கட்டு நம்ம வண்டி தானு ஒரு தடவை பாத்துக்கிறோம் எல்லா வண்டிக்கும் ஒரே மாதிரி பெயிண்ட் அடிச்சு வச்சு பெரிய சிக்கல் ஆகி ஆ தாம்பரம் போகாதுப்பா என்ன அடி ஏமா பாரதி என்னம்மா உன் கல்யாணத்தை நீயே நிப்பாட்டி உனக்கு எடுத்து ரெண்டு தங்கிச்சிருக்கா இல்லையா அது வாழ்க்கையும் பாக்கணுமா இல்லையா உங்களுக்கு தான் நடந்ததெல்லாம் தெரியுமே நீங்களும் இப்படி பேசினா எப்படின்னு

உங்கள மாதிரி சாமியார்கள்னா ஏன் புலித்தோல் மேல உட்கார்றாங்க புலி மேல உட்கார்ந்தா கடிச்சு போடுமுன்னு தான் புலி தோல் மேல உட்கார்ந்துட்டு இருக்கானுங்கடா இன்னும் சில பேர் மான் தோல்ல உட்காராது அது எதுக்கு மான் மேல ஏறி உட்கார்ந்தா முட்டி போடும் இல்லைனா கீழே தள்ளி விட்டு ஓடி போயிடும்டா நாய் தோல்ல உட்காரலாம் அது ரொம்ப நன்றி உள்ளது அது நமக்கு ஆகாது எப்பவுமே வைத்தியர் கட்டி கடவுள் கட்டி மந்திரவாதி கட்டி பொய்யே சொல்லக்கூடாது பாவி புயிலே பிறந்து புயிலே வளர்ந்த பூசாரி மத்தவங்கள பொய் சொல்ல வேணாங்கிறான் ஏய் நாயே நாயே

நீ முக்கால உடந்த முனி வண்டா முக்கால இருக்கிற கால் கூட இல்ல மறக்கவே தெரியா யோ விஷயத்துக்கு வாங்கைய வரலாம் முடியாதே நீ சொல்லுப்பா ஒண்ணு கல்யாண பண்ணுங்க நிச்சயதார்த்தத்துக்கெல்லாம் ஏற்பாடு ஆயிடுச்சு ரெண்டு நாளைக்கு முந்தி ரெண்டா ஆட்டம் சினிமா பாத்துட்டு வந்தா அதுல இருந்து முறைக்கிறா சிரிக்கிற முடி முடியும் முடிக்கிறா ஒண்ணுமே புரியலீங்க ஏய் அட ஏய் காரி ஏய் நீ நீ சொல்ல சரி போயிரு போயிரு என்னங்க வண்டி இப்படி போயிட்டு இருக்கு அப்பா டிரைவரே இப்படி மசா மசனு போயிடுதா நாங்க எப்போ ஊருக்கு போய் சேர்றது கண்டிப்பா சொல்லி கொஞ்சம் வேகமா தான் வைக்க சொல்றது சொல்றதே ஊர் யானி அஞ்சம்பட்டி இங்க எங்க வந்த என் குழந்தைய சடங்கு வந்துருக்கோம் இது யாரு என் பொண்டாட்டி கொஞ்சம் அனுப்புறியா என்கிட்ட இல்லையா அங்க உட்கார வைக்கிறதுக்கு அனுப்புறா கேட்டேன் வண்டி ஸ்லோவா போறதுக்கும் என் பொண்டாடி அங்க போய் போறதுக்கு என்னைய சம்பந்தம் அனுப்பி பாரு எப்படி போகுதுன்னு அப்படிங்கிற நயன்தாரா போய் உட்கார்ல போல பாத்துருவோம் டிரைவர் பாக்குற மாதிரி உட்கார்த்தா வேகமா போற வண்டி எல்லாம் போயிட்டு இருக்கா ஒரு சில பேர் இப்படிதான் வண்டியை இனிமேல் வேகமா சொல்லுவாப்பா கணேசர் ஊட்டிட்டு போடும்

நீ எதாவது உளர்ன அடிக்கிற அடியில பூமிக்குள்ள போயிருவ நான் சொல்ல போறேன் ஏன் ஆசையெல்லாம் நீங்க குருவாகணும் நான் சிசியலாகணும் நடக்கத்தாண்டா போகுது ஒருத்த செத்தாத்தான் இன்னொருத்த முடியு அந்த மந்திரவாதி ராத்திரில தூங்கும் போது பெரிய தேங்காய் எடுத்து அவ மண்டையில உடைச்சிட்டு மந்திரவாதி ராத்திரி கபால வடிச்சு செத்து போயிட்டாரு அப்படின்னு ஊருக்குள்ள கதை அப்புறம் அப்புறம் நான் குரு நீ சிசியம்தான் என்கிட்ட நல்லபடியா நடந்துக்கிட்டேன்னா உன்னை நான் வச்சுக்கிறேன்